படித்ததில் பிடித்தது. கிரேக்கத்தில் நிக்கோ என்று ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு விளையாட்டு வீரன், மிகுந்த விவேகமும் மனா உறுதியும் கொண்டவன். ஒரு நாள் அவன் ஒரு கடற்கரையில் உலவிக் கொண்டிருக்கும்போது அழகான பெண்ணொருத்தியைக் கண்டான். அவள் ஒரு தேவதையைப் போல மிகவும் அழகாக இருந்தாள். நிக்கோவிற்கு அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமென்று ஆசை வந்தது. உடனேயே அவளிடம் சென்று தனது விருப்பதை கூறினான். அவள் சிரித்துக்கொண்டே, ஓ, செய்து கொள்ளலாமே, ஆனால் நான் நீ நினைப்பது போல ஒரு சாதாரண பெண் கிடையாது. வானுலகத்தைச் சேர்ந்த ஒரு தேவதை. நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் வானுலகக் கடவுளான யுரேனஸுக்கு ஒரு பரிசு தர வேண்டும். எங்களது வானுலகத் தோட்டத்தில் 3 இதழ்கள் கொண்ட தங்க மலர் ஒன்று இருக்கிறது. அதை நீங்கள் தேடி எடுத்து வந்து பரிசாக தந்தால் மட்டும்தான் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு அனுமதி கிடைக்கும் என்று சொன்னாள். அட, இவ்வளவுதானா? அப்படியெனில் நான் தயார், இப்பொழுதே செல்கிறேன் என்றான். அந்த பெண் மறுபடியும் சிரித்துக்கொண்டு, அது அவ்வளவு எளிதானது கிடையாது, அதற்கெனச் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு சில நிபந்தனைகளைக் கூறினாள். அதாவது, அவனிடம் ஒரு சூரிய கடிகாரம் கொடுக்கப்படும். அந்த கடிகாரம் ஒருமுறை சுற்றி முடிப்பதற்குள் அவன் அந்த மலரை கண்டுபிடித்துக் கொண்டு வர வேண்டும். ஒருமுறை தோற்றுவிட்டால் இன்னொரு வாய்ப்பு ஒரு காலும் வழங்கப்படாது. நிக்கோவிற்கு அது ஒரு சாதாரண நிபந்தனையாகவே தோன்றியது. அதை ஏற்றுக்கொண்டு அந்த தோட்டத்திற்குச் செல்லத் தயாரானான். அந்த தேவதையும் தனது கையை வானத்தை நோக்கி நீட்ட வானம் திறந்து கொண்டது. அதில் தெரிந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறிப்போனான் நிக்கோ. அவன் எதிர்பார்த்ததை விட மிகவும் அழகாக இருந்தது அந்த தோட்டம். அங்கே நிறைய மலர்கள் இருந்தன. பல நிறங்களிலான மலர்கள், பல விதங்களிலான மலர்கள். நிக்கோவிற்கு அதில் ஒரு மலரை கொய்து பார்க்க வேண்டுமென்று தோன்றியது. ஒரு மலரை கொய்து நுகர்ந்து பார்த்தான். மெய்மறந்து போனான். ஆனால் அடுத்த சில நொடிகளில் தன்னை தானே சுதாரித்துக் கொண்டு மறுபடியும் அந்த தங்க மலரை தேட ஆரம்பித்தான். அப்பொழுது ஒரு மென்மையான யாழிசை கேட்டது. மறுபடியும் சிலிர்த்து போனான் நிக்கோ. ஆனாலும் சுதாரித்துக் கொண்டு மீண்டும் நடக்க ஆரம்பித்தான். 3 இதழ்கள் கொண்ட அந்த தங்க மலரை தேடிக்கொண்டே இருந்தான். யுரேனஸ் கடவுளுடைய சீடர்களெல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் இதுவரையில் யாருமே அந்த போட்டியில் வெற்றி பெற்றது இல்லை. அந்த தோட்டத்தின் அழகில் மெய் சிலிர்த்து தங்களை அதில் தொலைத்து தோற்று விடுவார்கள். கடைசியாக அந்த சூரிய கடிகாரத்தில் வெறும் 30 வினாடிகள் மிச்சமிருந்த நிலையில் 3 இதழ்கள் கொண்ட அந்த மலரை கண்டுபிடித்துவிட்டு வெற்றி படிக்கட்டுகள் வழியாக வெளியே வந்தான் நிக்கோ. தான் பறித்த மலரை கொண்டு வந்து யுரேனஸ் கடவுளிடம் கொடுக்க ஆச்சரியத்தோடு ஒரு கேள்வி கேட்டார் யுரேனஸ்.
இதுவரையிலும் பலர் இந்த மலரைத் தேடி இந்த தோட்டத்துக்குள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாவரும் இதன் அழகில் தொலைந்துதான் போயிருக்கிறார்கள். ஒருவர் கூட தான் வந்த காரியத்தில் கவனமாயிருந்ததில்லை. நீ மட்டும் எப்படி உனது காரியத்தில் கவனமாக இருந்தாய்? அவர் கேட்டு முடிக்க சிரித்துக்கொண்டே தனது கைகளைக் காட்டினான் நிக்கோ. அவனது கரத்தில் தங்க மலர் ஒன்று வரையப்பட்டிருந்தது. இப்பொழுது நிக்கோ சொன்னான், சிறுவயதிலிருந்தே எனது தந்தை எனக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். அதன்படி எனது இலக்கைப் பற்றிய குறியீடு ஒன்றை நான் எப்பொழுதும் என்னுடன் வைத்துக் கொள்வேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த குறியீட்டை பார்த்துக் கொள்வேன். இன்றும் கூட என்னை அறியாமலேயே நான் அந்த குறியீட்டை அவ்வப்போது பார்த்துக் கொண்டேன். அந்த தோட்டத்தின் அழகில் நான் மயங்கினாலும் கூட அந்த தங்க மலரைப் பற்றி இந்த குறியீடுதான் ஞாபகப்படுத்தியது. சிறுவயது முதலே நான் பழகிய இந்த பழக்கம் எனக்கு வெற்றியை கொடுத்தது என்று. அதை கேட்டு வியந்து போனார் யுரேனஸ். அவனுக்கும் அந்த தேவதைக்கு திருமண செய்து வைத்து சொர்க்கத்தில் அவனுக்கு அனுமதியும் கொடுத்தார். இன்றைக்கு இந்த கதையில் தோட்டம் என்று நான் சொன்னது சமூக வலைத்தளங்கள். இதில் நமக்கு மகிழ்ச்சியளிக்கும் விஷயங்கள், பயனுள்ள தகவல்கள் நிறைய இருக்கின்றன. நாம் ஒவ்வொரும் இந்த தங்க மலர் போன்று நமக்கு தேவையான ஏதாவது ஒன்றை தேடித்தான் இதில் நுழைகிறோம். ஆனால் அதன் அழகிலும் மாயத்திலும் தொலைந்து நாம் எதற்காக நுழைந்தோமோ அதையே மறந்துவிடுகிறோம். அதற்காக இவற்றையெல்லாம் அறவே விடுப்பது என்பதும் இன்றிருக்கும் நிலையில் கூடாத காரியம். அப்படியெனில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிக்கோவைப் போல நாமும் ஒரு பயிற்சியை கடைபிடிக்க வேண்டும். நாம் எதற்காக அவற்றை பயன்படுத்துகிறோம் என்பதை நினைவில் நிறுத்தும் குறியீடுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த குறியீட்டை பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறை அதை பார்க்கும் பொழுதும் நாம் எதற்காக இந்த வலைத்தளத்துக்கும் இருக்கிறோம் என்பதை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் மிகவும் திறமையாக இந்த வலைத்தளங்களையும் பயன்படுத்திக் கொண்டு நமது முன்னேற்றத்தையும் உறுதி செய்ய முடியும். சமூக வலைத்தளங்களை திறமையோடு கையாள இந்த கதை உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன்.